இப்போதான் ஸ்ரீகாந்த் மேடையில் பேசி நான் பார்க்குறேன் இது போல திரையில இருந்தால் நீ தான் சூப்பர் ஸ்டாரா இருப்பா இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்க நீ ஏதோ சாம்பார் மாதிரி வந்து சாம்பார் மாதிரி போயிட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுடைய மாலை வணக்கம் நான் இப்போதான் ஸ்ரீகாந்த் மேடையில் பேசி நான் பார்க்குறேன் இதுபோல் திரையில இருந்தால் நீ தான் சூப்பர் ஸ்டாராக இருப்பாப்பா இவ்வளோ எனர்ஜிட்டிக்காக இருக்க நீ ஏதோ சாம்பார் மாதிரி வந்து சாம்பார் மாதிரி இருக்க இவ்வளோ எமோஷனா இவ்வளோ ட்ரூத்ஃபுல்லா இருக்க இவ்வளோ இதுவாக பேசுகிற நீ இதை இதே உன்னோட ஒரிஜினல் கேரக்டராக நீ பண்ணி இருக்கணும் நீ வந்து படத்துலேயும் நீ பண்ணும் அது இல்லை அதுலேயும் இப்போ என்ன பார்த்தா அந்த மௌனதாரத்தில் சந்திரமோமனி மாதிரியே தெரிஞ்ச நீ அவ்வளோ இதில் நீ பத்து பர்சன்ட் பண்ணியிருந்தாவே நீ வந்து ஆனாலும் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறத நம்பவே நம்பவே முடியலப்பா என்னால் அதனால நான் வந்து ஸ்ரீகாந்தோட ஒரு படம் பண்ணணும் நான் வந்து பண்ண ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நான் ஒரு கூப்பிட்டு ஒரு படம்ன்றதுக்காக கூப்பிட்டு பேசியிருந்தேன் அப்போ ஏதோ ஒரு கான்ட்ராக்டர் இருந்தார் ஆஸ்கர் மூவிஸ்க்கு அடுத்து ஏதோ படம் பண்ணணும் அப்படின்னு அதனால நான் அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு வந்து ஏன்னா அந்த பன்னீர் வந்து அவரோட என்னோட கேமராமேன் அவர் அந்த படம் பண்ணிட்டு இருந்தார் ஸ்டில்ஸ்லாம் எனக்கு முதல்ல கொடுத்துருந்தார் அப்போது நான் பார்த்தேன் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வந்து நைன்ட்டியில் பிரசாந்தை பார்த்தா மாதிரி அவ்வளோ வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக ஒரு எனக்கு தெரிஞ்சுது சரி இவர் எப்படி வச்சு ஒரு அடுத்த ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணலாம் நான் வந்து ட்ரை பண்ணேன் அப்போ வந்து இல்லை சார் அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கேன்னு சொன்னார் அதனால் அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு ரோல் நான் பண்ணியிருந்தேன் நீ வந்து நம்ம நம்ம ஒரு சேர்ந்து ஒரு படம் பண்ணிக்கு வாய்ப்பு ஏன்னு நான் மிஸ் பண்ணிட்டேன் அவ்வளோதான் இந்த விழாவுக்கு நான் வந்து இங்கே வருகை தருவதற்கு முக்கிய காரணம் வந்து இயக்குனர் கே ரங்கராஜ் தான் ஏன்னா அவர் வந்து தமிழ் சினிமாவில் மற்றவங்களாம் இப்போ சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல வந்து அவ்வளோ எல்லோரும் அதிகமாக அவர் கோவப்படுவார் அப்படிப்படுவார் நான் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அவர் பார்த்துட்ருக்கேன் ஒரு தடவை கூட கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை அவர் வந்து இல்லை நீ ஒரு தடவை அப்படி சிரித்த மாதிரியே தான் இருப்பார் அவர் வந்து சாஃப்டாக அமைதியாக வருவார் அமைதியாக இப்போ ஏன்னா அப்போ நான் வந்து மணிவண்ணன் சார்ட் ஒர்க் பண்ணியிருக்கும் போது மணிவண்ணன் ரங்கராஜ் மனோபாலா இவங்க மூணு பேரும் அந்த பக் சாரி பாரதியராஜோட ஹஸ்டண்டாக இருக்கும் போது இவங்க மூணு பேர் சமகாலத்தில் படம் பண்ணிட்டு இருந்தால எனக்கு வந்து பா மணிவண்ணன் சார் வந்து ஒரு அப்பா மாதிரின்னா அவர் சித்தப்பா இல்லை பெரியப்பா மாதிரி தான் எனக்கு அந்த அந்த ஒரு ஃபீல் தான் அதனால் அவர் கூப்பிட்ட உடனே இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தாலும் வந்துடணும் அவர் என்ன சொன்னாலும் வரணும் அப்படிங்கிற மாதிரியான அவர்கிட்ட பெரிய பழக்கம் இல்லாமலே அவர் மேலே வந்து எனக்கு ஒரு உறவு வந்து திரைத்துறையில் வந்து ஒரு ரசிகனாகவும் சமகாலத்தில் நான் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய மணிவண்ணனோட கொலிகாக இருந்ததால் வந்து அவர் மேலே அளவு கடந்த அன்பு நான் வந்து விஜயகாந்த் சாரோட படம் பண்ணும் அந்த ஸ்டேஜில் அங்கே இருக்கும்போது அவர் தருமபல்லம் படம் இருந்தார் அப்போ வந்து அப்போ வந்து போகும்போது எனக்கு வந்து அப்போ பார்த்து பழக்கம் அப்போ வந்து எல்லா இடங்களையும் நான் பார்த்த எல்லா இடங்களுமே வந்து ஒரு அமைதியான மனிதராக தான் அவர் நான் பார்த்துருக்கேன் இப்போ நான் அந்த சாங் பார்க்க முடியல ட்ரெய்லர் மட்டும்தான் பார்த்தேன் ஆனால் அதுவே வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி வந்து அந்த கலர்ஃபுல்லாக வந்து அது ரொம்ப அழகாக வந்து இப்போ ஹீரோயின் ரொம்ப அழகாகவும் ஹீரோ ரொம்ப அழகாகவும் ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருந்தது ஒன்று ரொம்ப சந்தோஷம் புது நியூ ஃப்ரேம் பார்க்குற மாதிரி இருந்தது எல்லா இடத்துலையும் என்னென்னா வைன் வந்து ரொம்ப க நாளானால் அந்த வைனுக்கு ரொம்ப அதிகம் அப்போது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகமான படித்தவங்க ரொம்ப அதிகம் ப்ரொஃபஸர் ரொம்ப அதிகமாக படிச்சிருந்தான்னா அவருக்கு ரொம்ப வேல்யூ அதிகம் ஆனால் தமிழ் சினிமாவில் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவனை ஒதுக்கி தள்ளிவிடுவாங்க இது மூணு கா அவங்க அன்ஃபிட் ஆகிறதுக்கு மூணு கா எதுவும் இருக்குது சினிமாவில் வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க இருக்கவும் இருந்தால் அவங்க அன்ஃபிட்டு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுத்துட்டாங்கன்னா அவங்க அன்ஃபிட்டு குறைஞ்ச அந்த பிளான் பண்ணி படம் எடுத்தாங்கன்னா இப்போ அன்ஃபிட் இதுதான் இப்போ தமிழ் சினிமாவோட வந்து டயகரம் இது இப்போ இந்த டயகிரத்தை இந்த கட்டுமானத்தில் ஒரு வீடு கட்டும்போது எப்படி இருக்கும் அந்த வீடு ஒரு வீடு வந்து கட்டுமானத்தில் வஸ்தி வாரத்தை வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டினா அந்த வீடு வந்து சிறப்பாகவும் உறுதியாகவும் இருக்கும் ஆனால் எந்த விதமான கட்டுமானமும் இல்லாமல் எந்த விதமான அஸ்திவாரமும் இல்லாமல் எந்த விதமான பிளானும் இல்லாமல் வந்து படம் எடுத்துட்டு அப்புறம் சினிமா நல்லா இல்லை சினிமா நல்லா இல்லைன்னு சொன்னால் சினிமா நல்லா இருக்குது அந்த தயாரிப்பாளர்கள் அந்த உறுதியை அந்த வந்து அந்த அந்த பவரை வந்து கைவிட்டுட்டாங்கன்னா அந்த திரைப்படம் சரியாக வராது யாராவது ஒரு பாஸ் அந்த இடத்துல இருக்கணும் எனக்கு யார் பாஸ் எனக்கு தயாரிப்பாளர் தான் பாஸ் அப்போ அவருக்கு எனக்கு பாசாக இருக்கிற வரைக்கும் அந்த திரைப்படம் நல்லா வரும் வேறு யாராவது பாஷ ஒரு பண்ணாங்கன்னா அந்த திரைப்படம் சரியாக வராது அதுதான் தமிழ் சினிமாவில் உள்ள எந்த தொழிலையும் பணம் போடுறவங்க முதலாளியாக இருக்கிற வரைக்கும் அந்த தொழில் சிறப்பானதாக இருக்கும் அதை விட்டுட்டு வேற யாராவது வந்து அங்கே வந்து பவர் எடுத்தாங்கன்னா அது சரி திரையாக வராது அதுதான் தமிழ் சினிமாவோட இன்னை நிலைமைக்கு காரணம் ஆனால் வந்து ரங்கராசார் இருக்கும்போது நான் வந்து அவரோட ஒர்க் பண்ணல ஆனால் வந்து அவரோட அவருக்கு கதை எழுதின ஒரு செல்வராஜ் சாரோ முதல்ல கலைமணி சாரோ அவங்க வந்து மூணு பேரை பற்றி ஒரு ஒரு கரு ஒரு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க அதாவது எப்படின்னா மணிவண்ணன் சாருக்கு வந்து ஒரு கதை வசனம் எழுதி கொடுத்தா அவர் வாங்கி போவார் அந்த கதை வசனம் அப்படியே திரும்பி வந்துடுமா நமக்கு அந்த பேப்பர் வாங்கி வச்சுப்பார் அவர் கதையோ அவர் வசனமாக எடுப்பார் அதனால் அந்த கதையை நம்ம இன்னொரு படத்தில் யூஸ் பண்ணலாம் அந்த வசனத்தை இன்னொரு படத்தில் யூஸ் பண்ணலாம் அது வந்து இதுவே பண்ண மாட்டார் அப்புறம் எப்போ எடுப்பார்னு தெரியாது வெண்ணூறு நாள் எடுப்பார்னு ஆனால் கே ரங்கராஜ் சார் எப்படின்னா நைன் டு சிக்ஸு அஞ்சு சீனுன்னா அது வந்து எயிட் தேர்ட்டிக்கே அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிடுவார் கரெக்டாக வந்து சிக்ஸ் ஓ கிளாக் முடிக்கணும்னா கடைசியில் முடி முடியும் முடியும்னு அந்த சிக்ஸ் ஃபிஃப்டின்னு கொண்டு போய் முடிப்பார் அவ்வளோ ஷார்ப்பாக அந்த சீனை அஞ்சு சீனை கரெக்டாக முடித்து நீட்டாக முடித்து அந்த சீன் நம்ம நம்ம பார்க்கும்போது ஆஹா நம்ம சீன் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனோபலம் எப்படின்னா ஒம்பது மணிக்கு ஷூட் ஆரம்பித்து ஒன்றரை மணிக்கெல்லாம் அந்த சீனை முடிச்சுட்டு சீனை கொடு சீனை கொடுனுக்கப்போ அவ்வளோ அர்ஜென்ட்டாக அவனுக்கு அப்படின்னு அது இன்னும் கொஞ்சம் நேரம் எப்படி இருந்தாலும் இல்லாட்டி பேக்கப் பண்ணணும் அப்போ எப்படி இருந்தாலும் அஞ்சு சீனை எடுக்க வரோம்னா அந்த அஞ்சு சீனை இன்னும் கொஞ்சம் நேரம் ஒர்க் அவுட் பண்ணி இன்னும் மெதுவாக எடுக்கலாம் அப்படிலாம் இல்லை அந்த அறிப்பில் எடுக்கணும் எடுக்கணும் எடுத்துகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போது முதல்ல நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் உதவி இயக்குநராக இருக்கும்போது ரங்கராச்சாரியனை பார்த்து ஒரு அளவீடு என்னென்னா அந்த சரியான நேரத்தில் சரியாக திட்டமிட்டு மிக சிறப்பாக செய்யக்கூடிய வெற்றி தோல்விங்கிறது வந்து வாழ்க்கையில் யாராலும் முடிவு பண்ண முடியாது வெற்றி தோல்வி வந்து என்னுடைய திறமையை வந்து அது மதிப்பிடுறது கிடையாது நான் நான் எடுக்கிற கதை அது சிலர் பிடிக்கலாம் பிடிக்காமல் போகலாம் அது ஒரு ஒரு வேவ் இருக்குது அதனால் அந்த வெற்றி தோல்விங்கிறது வந்து அவர் ஒரு த ஒரு தொழில்நுட்ப கலைஞரோட தகுதியை தீர்மானிப்பதல்ல அந்த படத்தோட தரம் தான் தீர்மானிக்கும் இந்த படத்தை பார்த்தோன்னே இன்றைக்கி சொன்னார் இல்லையா வந்து கேராஜன் இந்த படம் இது போல் இருக்குது அப்படின்னு சொன்னார் இல்லையா அதுதான் அதுதான் வந்து ஒரு இயக்குனரோட இல்லை ஒரு படைப்பாளியோட தரத்தை தீர்மானிப்பது அந்த படத்தோட எப்படி எடுத்திருக்காங்கிற விஷயம் தானே தவிர அந்த படத்தோட வெற்றி தோல்வி இல்லை அதனால் நிச்சயமாக இப்போ வந்து ஒரு காலம் மாறு இப்போ ராஜன் சார் சொன்ன மாதிரி மா ராஜன் சார் சொன்னார் அது சொன்னதிலே எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் தம சமன்னா மாதிரி தங்கச்சிக்குன்னு சொன்னார் த தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் வருத்தப்படுவாங்க சமன்னா மாதிரி தங்கச்சி சொன்ன உடனே அதை தவிர அவரோட கருத்து எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் மிக சிறப்பாக சொன்னார் அதாவது வந்து தமிழர் பண்பாடுன்னு ஒன்றுதான் இப்போ ஏன் தமிழர் பண்பாடை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னா தமிழுங்கிறது வந்து ஒரு சாம்பல் பூத்த நெருப்பு பார்க்குறவன் அது சாம்பல் நினச்சி கை வச்சானா சுடும் எல்லாருக்கும் தான் அது சினிமாவுக்கும் சரி அரசியலுக்கும் சரி அது சாம்பல் பூத்த நெருப்புங்கிறது அனைவரும் உணரணும் இல்லைன்னா அது தொட்டால் அவங்க கையை சுடும் இந்த ஜா நெரு நெருப்பை அணைப்பதற்கு யாராலும் முடியாது இது கால நெருப்பு இது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அணையா நெருப்பாக இருக்குது கொஞ்சம் நேரத்தில் அது வந்து சாம்பல் பூத்துருக்கும் நீங்கள் ஊதி பார்த்தீங்கன்னா தெரியும் ஊதிங்கன்னா உங்கள் வாய் வந்து போயிடும் அதனால் தயவுசெய்து நீங்கள் அவங்க வே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அவ்வளோதான் எங்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை வந்து நீங்கள் யாரும் அழிக்க முடியாது அதனால் வந்து அதுக்காக வந்து வேறு வேறு வழியில் வேறு வேறு இது வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்க தான் நான் உறுதியாக சொல்ல முடியும் தமிழ்மொழி கல் தோண்டி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றிய குடி இது வந்து அதனால் இது இன்னும் வந்து பத்தாயிரம் வருஷம் இல்லை நூறாயிரம் வருஷமும் இந்த மொழி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கு த ரங்கராஜ் மாதிரியான இயக்குநர்களையும் அது பிரசவிச்சுக்கிட்டே இருக்கும் அது யாரும் வந்து இன்னொரு கடவுள் வந்து காப்பாற்ற இல்லை அது கடவுள் காலம் வந்து அதுக்குண்டான படைப்பாளிகளை அது வந்து அனுப்பிச்சுட்டே இருக்கும் அந்த மொழியும் அந்த கலாச்சாரம் காப்பாற்றுவதற்கு அதை அனுப்பிச்சுட்டே இருக்கும் அது வந்து அது போன்ற ஒரு இயக்குனர் தான் வந்து எங்களுடைய ரங்கராஜ் சார் நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் ம பத்திரிகையாளர்கள் வந்து மிக மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள்னா உங்களுக்கு ஒரு தர்மம் இருக்குது உங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் செய்தி கொடுத்தோம் நட்பு கொடுத்தோம் உங்களையெல்லாம் வளர்த்த ஒரு இயக்குநர்கள ரங்கராசர் ஒரு முக்கியமான ஒரு நண்பராக இருப்பார் இருந்திருப்பார் அந்த தர்மத்தை நீங்கள வச்சுட்டு உங்களுக்கு இப்போ வந்தவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம் இல்லை உங்கள் த உங்கள் மூத்தவராக இருக்க இல்லை உங்களோட அப்பாவாக இருப்பார் இல்லை உங்கள் சகோதரர் இருந்திருக்கலாம் இல்லை உங்கள் முன்னோடியாக இருக்கிற அனைத்து பத்திரிகையாளருக்கும் மிக நெருங்கிய நண்பராக மனிதாபிமானம் உள்ள ஒரு நண்பராக வந்து ரங்கராஜ் இருந்துருப்பார் அதனால ஒரு தாய்க்கு பண்ண வேண்டிய கடமை மாதிரி இந்த பத்திரிகையாளர்கள் இந்த ரங்கராஜ் சார படத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய தர்மம் நான் வந்து உங்களை தயவு செய்து கேட்குறேன் என் படத்து நான் கேட்குறேன் ஏன்னா இது போன்ற மிகச்சிறந்த மனிதர்கள் இது என்ன இப்போ டைரக்டர் சொன்னார் இப்போ வந்து ஸ்ரீகாந்த் சொல்லும்போது சொன்னார் அவர் நாலு மணிக்கு வந்தார் மூணு மணிக்கு வந்தார் அப்படின்னா இல்லாமல் இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பிரச்சனை வந்தது அது வரும்போது தயாரிப்பாளரை விட மிக அதிகமான நேரம் வந்து அதுக்காக காத்திருந்து அதை சரி பண்ணி அந்த படத்தை முடிக்கணுங்கிறத மிக சிறத்தை எடுத்து வந்து ரங்கராஜ் சார் வந்து அது பண்ணார் டைரக்டராக மட்டும் இல்லை அவர் தயாரிப்பாளராகவும் இருந்து அந்த படத்துக்கு உண்டான வேலையை பண்ணும்போது இது போன்ற இயக்குனர்களை நீங்கள் வளர்த்திங்கன்னா தமிழ் சினிமா நல்லா வரும் நாலு மணிக்கு வரவங்கள வச்சு நீ படம் எடுத்துகிட்டு படம் நான் நஷ்டம் நட நஷ்டம் அடைஞ்சேன் ரோட்டுக்கு வந்துட்டேன் ரோட்டுக்கு வந்துட்டேன்னா நீ சரியான ஆட்களை திறமையான ஆட்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து அந்த டெக்னீஷியன் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு படம் கொடுக்கணும் சும்மா வந்து நாளைய இயக்குநர்லேருந்து வந்துட்டாங்க இல்லை வந்து அவர் வந்து ஷார்ட் ஃபில்ம் எடுத்து கொடுத்தாரு எல்லாம் ஓகே நான் வந்து அவங்க அவர்கள் வர வேணாம்னு சொல்ல புதிய ரத்தம் வந்தால் தான் உடல் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும் புதிய நதி நீர் வந்தால் தான் நதி ஓடிகிட்டே இருக்கும் இல்லைனா அழுகி குட்டையாக போய்டும் அது வேறு விஷயம் ஆனால் வர்றவங்க வந்து அது வந்து புதிய நதியாக வருதா இல்லை சாக்கடை தொழிற்சாலையில் வந்து வெளியேற்றப்பட்ட கழிவுநராங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் வர்றவர்களை அவரோட திறமையை சோதிச்சு இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா கதை சொன்னால் ஒருத்தர் டைரக்டர் ஆகிடுறதுங்கிறது இந்த தமிழ் சினிமாவோட பெரிய சபமாக இருக்குது கதைக்கும் டைரக்டனும் சம்மந்தமே இல்லைங்க கதை சொல்கிறவன் கதாசிரியர் கதை சிறப்பாக சொல்கிற ஒருத்தருப்பான் அது சி அது விஷயமே இல்லை அந்த சொல்கிறப்பட்ட வித கதையை வந்து எப்படி வந்து ஸ்க்ரீனுக்கு கொண்டு வருது அதுக்குண்டான காட்சிகளை எப்படி அமைக்குது அதுக்குண்டான பின்புலத்தை எப்படி அமைக்குது அதுக்குண்டான நடிகராக எப்படி கொண்டு வருது இது இதுபோது தான் கதை டைரக்டரோட வேலையை தவிர இவன் கதை சொன்னாலாம் டைரக்டர் ஆகிட்டு தமிழ் சினிமாவை எடுத்துகிட்டே இருக்காங்க இப்போ சார் பண்ணதில் நிறைய கதைகள் வந்து அவர் பண்ண கதை இல்லை வெளியேருந்து கதை வாங்கி பண்ணது தான் வந்து இன்றைக்கி மிக பிரம்மாண்டமானது இருக்குது அப்போ இயக்குநர்களுக்கே வந்து ஒரு ஒரு நோய் இப்போ வந்துடுச்சு என்னென்னா ஒரு கதை சொல்லியிருக்கேன் சார் அவர் ஓகே பண்ணால் டைரக்டர் கதை ஓகே பண்ணிணா எப்படியா டைரக்ட் பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்கள் கார் வாங்கினவங்களாம் டிரைவர் டிரைவராக முடியாது இல்லையா ட்ரைவிங் தெரிஞ்சவன்தான் டிரைவர் கார் வாங்கிட்டே க ஒரு டிரைவர் நம்ம கொடுக்குறதில்ல இல்லை அப்போது எல்லாத்துக்கும் தராதரம் பார்த்து நம்ம பண்ணுறவங்க வந்து டைரக்ஷன் கூட இன்றைக்கி வந்து அவங்களுடைய க இது எப்படி கொண்டு அந்த ஆண் பட்ஜெட்டில் கொண்டு வர முடியுமா ஒரு கதையை வந்து மணிரத்னம் சார் வந்து பொன்னியின் செல்வனை வந்து நூற்றி இருபது நாளில் ரெண்டு பாட்டும் பட முடிஞ்சுது மொத்தம் வந்து ஆயிரம் நாள் ஷூட் பண்ணணும் அப்போ அவங்களால எப்படி முடியுது அப்போ அது போன்ற திறமை மிக்க இளைஞர்களை இல்லை ம படைப்பாளிகளை தேர்வு செய்து தமிழ் சினிமா வர்ற வரைக்கும் தமிழ் சினிமா வாழ்ந்துகிட்டே இருக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது அது அது போன்ற இயக்குநர்கள் ஒருத்தர் வந்து எங்களுடைய இயக்குனர் ரங்கராஜ் அது போன்ற பேர்லேயே மாணிக்கமாக இருக்கார் ஒருத்தர் இந்த மேடையில் என் படம் வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு முன்னாடி என் சம்பளத்தை கொடுத்துட்டார்னு சொன்ன ஒரே தயாரிப்பாளர் பேர் வந்து மாணிக்கம் தான் பேரில் மட்டும் மாணிக்கம் இல்லை நீங்கள் மாணிக்கமாகவும் இருக்கீங்க அந்த வகையில் இந்த தயாரிப்பாளரும் ரங்கராஜ் வந்து ரங்கராஜ் சார் வந்து தனக்கு ஒரு வாழ்க்கை வந்தது தான் மேலே வந்துடணும் அப்படின்னு நினைக்காம அவர் சூஸ் பண்ண எல்லா டெக்னிஷியனும் பாருங்கள் எல்லாருக்குமே இந்த படம் ஒரு வாழ்க்கை தர படமாக அமைஞ்சிருக்கு தான் வாழ்க்கை தனக்கு ஒரு வாழ்க்கை வரும்போது தன்னோட சேர்ந்த எல்லாரையுமே இல்லை தன்னை போல இருக்கிற எல்லாருமே தேர்ந்தெடுத்து ஒரு வா கொடுக்குறது அப்பா நானே இப்போ தான் படம் பண்ண போறேன் உங்களெல்லாம் எப்படி வா நான் சான்ஸ் கொடுக்குறதுன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க ஆனால் அது போல இல்லாமல் எல்லா கலைஞர்களையுமே எல்லா தொ தொழில்நுட்ப கலைஞர்களுமே திறமையானவங்களை வந்து அவங்க வந்து மார்க்கெட் இல்லைங்கிற காரணத்துக்கெல்லாம் அவங்க நிராகரிக்காம யார் திறமையானவங்களோ தாமோதர்ல இருந்து ஆர்கே சுந்தர்ல இருந்து எடிட்டர்ல இருந்து எல்லாரையுமே வந்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காருன்னா அது ரங்கராஜ் சாரோட நம்பிக்கை தைரியம் அதுக்கு வந்து துணை போன திரு மாணிக்கம் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன் அதுபோல் வந்து நிச்சயமாக ஹீரோயின் உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்காங்க அவங்க படத்தில் விட நேரில் பார்க்க அழகாக இருக்காங்க அது நீங்கள் இன்னும் நீங்கள் கொஞ்சம் எங்களோட காடியலாக இருக்கணும் நீங்கள் இந்த படம் முடிச்சிங்கன்னா ஒத்துக்கிட்டிங்கன்னா எப்படியாவது கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் அதை வந்து படத்தை முடிச்சு கொடுத்துடணும் நீங்கள் உங்களோட வாழ்க்கை இன்னும் ரொம்ப நாள் இருக்குது இப்போ தான் நீங்கள் என்ட்ரி ஆகிருக்கீங்க இது போய் ஏன்னா என்னோடய ஒய்ஃபுக்கு வரும்போது அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு இங்கேயும் அங்கேயும் கால்ஷீட் கொடுத்துட்டு ரெண்டு படத்தையும் பண்ண முடியாமல் இருக்கும்போது அது தகராறு இல்லாமல் பண்ணிக்கணும் ரெண்டு பேரையும் ஹர்ட் பண்ணாமல் வந்து அதை ஸ்மூத் பண்ணிக்கிற வாரியான மேனேஜர் இருக்கணும் அவங்க நமக்கு வந்து மே வந்து உங்களோட அதிகமாக வந்து ஓவர் ஆக்ஷன் பண்ணக்கூடாது அவங்க கொஞ்சம் அன்பாக இருந்து எங்கள் மேனேஜர் இருக்காங்களா இங்கே ஏன்னா நமக்கு வர்றவங்க வந்து நம்ம ஒரு இது ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் அவங்க நமக்கு புழைட்டாக இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் அப்படி இல்லாமல் வந்து அவங்க நம்ம செலிப்ரிட்டியோட ஃபேமிலியாகிட்டு வச்சு அவங்க கொஞ்சம் பண்ணாங்க அதிகமாக பண்ணாங்கன்னா அந்த கோபம் வந்து நம்ம மேலே தான் ஹீரோ மேலேயும் இல்லை ஹீரோயின் மேலே தான் வரும் அதனால் அவங்க நம்மளுடைய மேனேஜர் வந்து நமக்கு நேரம் இல்லைங்கிறதுக்காக தான் நம்ம மேனேஜர் வச்சுக்கிறோம் மேனேஜர் பிடிக்கிறதுக்கே ஒரு வேலையாக இருக்குது அவருக்கு ஃபோன் பண்ணாருங்களே சார் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க சார்ங்கிற நிலைமைக்கு வந்து அது போன்ற இருக்கிற மேனேஜர்களை நீங்கள் மாற்றிக்கணும் எந்த த பெரிய தயாரிப்பாளரோ சின்ன தயாரிப்பாளரோ அவங்க கூப்பிட்டா அவங்களோட இது காலுக்கு வந்து நீங்கள் அவைலபிள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவங்க மேனேஜர் வந்து அவைலபிளாக இருந்தே தரணும் அது மாதிரியான மேனேஜர்களை தான் நீங்கள் வச்சுக்கணும் அப்போ தான் வந்து இந்த படம் சிறப்பாக இருக்கும் நீங்கள் உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கீங்க நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அது வந்து தம்பி சகோதரர் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு படும் ரெண்டு மூணு படத்துக்கு ஹீரோயின் அவர் தான் இன்ட்ரோடியூ இது ரெக்கமெண்ட் பண்ணார் அவங்க வந்து ஹீரோயின் உங்கள் பின்னாடி ஒழிஞ்சிக்கக்கூடாது அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் பரிந்துரைக்கலாம் ஆனால் யார் பின்னாடி யாரும் ஒழிஞ்சிக்கூடாது அந்த டைரெக்டருக்கு அந்த ப்ரொடியூசருக்கு அவங்க கொடுக்க வேண்டிய வேல்யூ கொடுத்துட்டே இருக்கணும் அப்போ தான் வந்து அந்த இப்போ எப்படி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை சிறப்பாக முடிச்சிங்களோ அது எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருந்ததோ அது தெரியாது இந்த சிரமத்தெல்லாம் வந்து நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் நீங்கள் ஸ்க்ரீனில் என்ன கொடுக்குறீங்க உங்கள் ஸ்க்ரீனை பார்க்கும் இந்த படத்தில் இல்லை சார் இந்த இந்த படத்தில் இல்லை இந்த படத்தில் வந்து சார் தான் சூஸ் பண்ணான்னு சொன்னார் அதனால் இந்த கஷ்டம்லாம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இப்போ என்னென்னா படத்து ஷூட்டிங் போகும்போது ஷூட்டிங்கில் எப்படி இருக்குது அங்கே அஞ்சு கேரவன் இருக்கா பத்து காரு இருக்குதா இந்த கே என்ன கேமரா இருக்குது இதெல்லாம் நம்மளுடைய பெருமைக்கு நம்மளோட ஈகோவுக்கு தானே தவிர அதெல்லாம் ஸ்க்ரீனில் இல்லை ஸ்க்ரீனில் என்ன வரப்போகுதுன்னா நீங்கள் கேமரா முன்னாடி என்னென்னலாம் இருக்கோ அதுதான் ஸ்க்ரீனில் வரப்போகுது அதனால் அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பண்ண இன்றைக்கி அது ராஜன் சார் சொன்ன மாதிரி சிறிய படங்கள்லாம் கதையுள்ள படங்கள்லாம் தரமான எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை நோய் அடைஞ்சிருக்கு அதனால் வந்து யாரும் இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம என்ன பண்ணிட்டோம் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி ஓடிடி வந்துச்சு சேட்டலைட் வச்சிருந்தி பேன் இண்டியா பண்ண பண்ணுவோம் பேன் இண்டியா படம் பண்ணோம்னு ஆரம்பிக்கும் போதே பேன் இண்டியா படம் பண்ணுறது தமிழ்நாட்டிலேயே படம் பண்ண முடியாதவங்க பேன் இண்டியா படம் பண்ணி என்ன பண்ணுறது எந்த ஊர்லேயும் ஓடல அந்த ஊருக்கு படம் எடுக்கிறேன்னு அவன் சொல்கிறான் இது தமிழ்நாட்டில் நல்லாயிருக்குங்கிறான் தமிழ்நாட்டில் பார்க்குறோம் சார் தெலுங்கு படம் மாதிரி இருக்கேன்னா அதில் ஒரு ஆட்டிஸ்ட்டு இதில் ஒரு ஆர்டிஸ்ட்டு எல்லாத்தையும் மட்டும் பிரியாணி பண்ணுனால் அதில் மட்டன் போடணும் நீ சாம்பார் பண்ணுன்னா அதில் வந்து பருப்பு போடணும் ரெண்டுத்தையும் போட்டு போனால் எப்படி இருக்கும் நான் எல்லாம் பேன் இண்டியா படம் பண்ணுன்னா முடிஞ்சவும் பேன் இண்டியா படம் ஜெயிலர் படம் பண்ணோன்னா அதுக்கேற்ற ஆர்டிஸ்ட் போட்டு பேன் இண்டியா படம் பண்ணுறாங்க நீ வந்து ரெண்டு கோடியில் படம் ஆழவிக்கு போனால் இதுவும் பேன் இண்டியா படம் அதை வந்து புள்ளியை பார்த்து பூனை சூடு சூடு போட்டுட்டா மாதிரி நானும் பேன் இண்டியா படம் பண்ணுன்னு அது எந்த இந்தியாவுக்குமான இல்லாமல் படம் ஆயிடுது அதனால் நம் மண்ணுக்கான படங்களை நீங்கள் எடுங்க நான் நம் திரை நம்ம திரையரங்குங்களை படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அது திரைப்படம் ஓடிடியில் வந்தாலோ சேட்டிலைட்டில் வந்தாலோ அதான் படம் இல்லை நம் திரையரங்களை நம்மளை வாழ வைக்க வைக்கின்றோம் நம்ம திரையரங்கு இருக்கிற வரைக்கும் சினிமா இருந்துகிட்டே இருக்கும் அதனால் ஓடிடிக்கெலாம் ஓடிடி ஓடிடிங்கிறது எக்ஸ்ட்ரா வருமானமாக இருக்கணும் தவிர ஓடிடிக்காகவே நீங்கள் படம் எடுக்காதீங்க திரையரங்கத்தில் படம் எடுங்க திரையரங்கத்தில் பார்க்குறவங்க தான் ரசிகர்கள் வீட்டில் பார்க்கறவங்களோ ஃபோனில் பார்க்குறவங்களோ அவங்களாம் ரசிகர்கள் இல்லை அவங்க அந்த வருமானம் தயாரிப்பாளர்களுக்கு வரப்போகிறதும் இல்லை அதனால் திரையரங்களை வாழ வைக்கிற மாதிரியான தான் இயக்குனர்களோ தயாரிப்பாளர்களோ தயாரிக்க வேணும் அப்பொழுது தான் தமிழ் சினிமா நல்லா வரும் இப்போ வந்து உண்மையாகவே தமிழ் சினிமா ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்ருக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்ருக்கு அது ஒரு மூணு நாள் நூறு நாள் ஓடி வர வேண்டிய கலெக்ஷன் மூணு நாளே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது நீங்கள் நன்கு உணர்ந்து சிறிய திரைப்படங்களை இப்போது நம்மகிட்ட க ரஜினிகாந்த் சார் டேட் இல்லை அப்போ நம்ம என்ன பண்ணணும் ரெண்டே ரெண்டு தான் நம்மகிட்ட பணம் இல்லை ரஜினிகாந்த் டேட் இல்லை அப்போ என்ன பண்ணணும் அதுக்கு ஒரு படம் இருக்குன்னா என்ன பண்ணணும் நம்ம அறிவுதான் பணம் நம்ம அறிவு தான் ரஜினிகாந்த் அதை சரியாக வச்சு நீங்கள் சரியான கதையை ப நீங்கள் பண்ணிங்கன்னால் அந்த படம் அதை விட காம்படிட் பண்ணக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு தமிழ் சினிமாவில் இன்றைக்கி இருக்குது நீங்கள் இன்னைக்கு படம் எடுத்திங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லாரும் படம் பார்க்கக்கூடிய விரும்புகிறாங்க தமிழ் படத்தை உலகத்தில் இருக்க அனைவரும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை தமிழ் படமாக பார்க்க விரும்புகிறாங்க அவங்களுக்கு படம் பார்க்க அவங்க படத்தை அவங்க விரும்பல நீங்கள் இங்கிலீஷ் படம் மாதிரி நான் இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்தால் இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்துலாம் இனிமேலாம் அந்த பருப்புலாம் வேகாது இங்கிலீஷ் படத்தை நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் இங்கிலீஷ் படம் பார்த்துருப்போம் தமிழ் படத்தை பாருங்கள் தமிழ் படத்தை தமிழ் படமாக உலகம் முழுக்க பார்க்க உலகத்தில் இருக்க அனைவரும் தயாராக இருக்காங்க அதனால் சிறந்த தமிழ் படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும் இயக்க வேண்டும் இது போட்ட கொஞ்சம் காதல் கொஞ்சம் முதல் முதலிலே வந்து அதனுடைய டைட்டில்லையே வந்து அந்த கதையை கொஞ்சம் சொல்லிட்டாரு சச்சம்மா கொஞ்சம் கதையை சொல்லியிருக்காங்க நிச்சயமாக காமெடியும் சரியான பா பாடலும் இருந்தால் நிச்சயம் அந்த படத்துக்கு ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும் பாடல் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அந்த வகையில் இந்த படம் மிகச்சிறப்பான வெற்றி கொடுத்து அப்போ கேடக பண்ணார்னா பக்கத்து வேலைக்கு பாயாசமாக இருந்தால் அடுத்து நானும் படம் பண்ண வந்துடுவேன் இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று ஒரு சின்ன செயல்நலத்தோடும் உங்களை எல்லாம் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்